ஆட்டங்கள் ஈடா வரதாக்கள் ஈடா காசபானோ இல்லாட்டையும் நாங்கள் ஜல்லிடா வரந்தோ மாட்டோமே தெரிந்தோ மாட்டோமே எதுக்குமே கவலைப்பட்ட வாழ மாட்டோமே ஆட்டங்கள் ஈடா வரதாக்கள் ஈடா காசபானோ இல்லாட்டையும் நாங்கள் ஜாலிடா கூடுவோம் சிட்டு ஆடுவோம் வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பங்கு போடுவோம் ஒன்னா கூடுவோம் சிட்டு ஆடுவோம் வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பங்கு போடுவோம் லாசு இல்லடா எவனும் பாசு இல்லடா எங்க மேல எந்த கேசும் இல்லடா ஆட்டம் கல்விடா வரதா கல்விடா காசு பான எல்லாத்தையும் நாங்கள் ஜாலியிடா வர்ற மாட்டோமே திறந்த மாட்டோமே எதுக்குமே கவலைப்பட்டு வள மாட்டோமே ஆட்டங்கள் லீடா லீடா காசு போனோம் இல்லாட்டையும் நாங்கள் ஜல்லிடா தண்ணி அடிப்போம் தரையில் க டப்போம் முடிஞ்சாக்கா எந்திருச்சு நாங்கள்னா டப்போம் தண்ணி அடிப்போம் தரையில் கடப்போம் முடிஞ்சாக்கா எந்திரிச்சு நாங்கள்னா டப்போம் கேட்க மாட்டாண்டா எவனோ தூக்க மாட்டாண்டா எங்க படம் ராத்திரில பார்க்க மாட்டாண்டா ஆட்டங்கள் நீடா மடதாக்கள் நீடா காசபானா இல்லாட்டையும் நாங்கள் ஜாலிடா வந்த மாட்டோமே திருந்த மாட்டோமே எதுக்குமே கவலைப்பட்ட வாழ மாட்டோமே ஆட்டம் கல்லிடா வரதம் கல்லிடா காசு பானம் எல்லாத்தையும் நாங்கள் ஜாலியிடா